ஆனந்தராகம் என்னைய போடும்போதெல்லாம் இவன்லாம் ஹீரோவா? நான் ப்ரொமோவில் இருக்க மாட்டேன். ஹீரோயின் ப்ரொமோ தனியாக ஒன்று இருந்தது. என்னை என் மகன்னு சொல்லுவாங்க. பெரிய அளவில் யாராவது யாராவது யாராவதுன்னா கரெக்டாக இன்ட்ரடக்ஷன்லாம் Ajith சார் கட் அவுட்டில் அப்படி க கையை வச்சுட்டு இன்ட்ரடக்ஷன் வரும். அப்போ பார்க்கும்போது இவனா ஆனந்தராகம் முன்னாடி இருக்கிற அத்தனை சீரியலுமே சொல்கிறேன், என்னோட ஐடென்டிட்டி என்னுடைய நிறம் தான். சொல்லப்போனால் நான் கருப்பாக இருந்தனால தான் என்னை ரெக்கக்னைஸே பண்ணாங்க.
ம்.
என்னை வந்து ஃபஸ்ட்டு கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் எடுக்கும்போதே கிராமத்தில் ஒரு மாதிரி கண்ணக்கரேர்னு கருவாப்பைய மாதிரி ஒருத்தன் இருக்கான்.
நீங்க பண்ண சீரியல்ஸ்ல எத இப்ப மிஸ் பண்றீங்க?
நான் பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண சீரியல் தான் கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் தான்.
ஆ கள்ளிக்காட்டு பள்ளி. ஆ.
சின்ன நாள்லேயே அது வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப வருத்தம். ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் முதல் முதல்ல நான் நடித்த சீரியல் அற கணக்கணம் கலங்கன்னு கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் தான் என்னுடைய முதல் சீரியல்.
காட்டு பள்ளி.
அதில் வந்து என் பேர்
பண்ண சீரியல்ஸ்ல எத இப்ப மிஸ் பண்றீங்க? இது திரும்ப நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறது, இல்லன்னா இப்ப நான் இத மிஸ் பண்றேன்டா அப்படின்னா எது?
நான் பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண சீரியல் தான் கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் தான்.
ஆ கள்ளிக்காட்டு பள்ளி. ஆ.
ஏன்னா ஸ்கூல் சப்ஜெக்ட்டு ஜாலியாக வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலு.
எவ்வளோ ஒரு பதினாறு, பதினேழு வருஷம் இருக்குமாண்ணே?
ஆமாம், பதின பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ. பதினாலு வருஷம். ஆ.
பதினாலு, ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆயிடுச்சு.
ம்.
அந்த சீரியல் நான் ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறேன். ஏன்னா குறிப்பிட்ட ஒரு சின்ன நாள்லேயே அது வந்து முடிஞ்சிருச்சு. எபிசோடாக ஒரு நூறு நூற்றி இருபது எபிசோட்லேயே முடிஞ்சது அந்த சீரியல். ரொம்ப வருத்தம். ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் முதல் முதல்ல நான் நடித்த சீரியல் அற கணக்கணம் கலங்கன்னுவாங்க. கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் தான் என்னுடைய முதல் சீரியல்.
காட்டு பள்ளி.
அதில் வந்து என் பேர் ட்ரம் செட்டு, ட்ரம் செட் என்கிற அழகப்பன்னு இருக்கும்.
ம்.
என்னை ட்ரம் செட்டுன்னு கூப்பிடுவாங்க. எங்கள் அப்பா வந்து ட்ரம் செட்டு வாசிக்கிறவர் அந்த ஊரில். அந்த சீரியலில் நான் முதல் முதல்ல வந்து நடிக்கும்போது என்னுடைய கனவு ரொம்ப பெருசாக இருந்தது. நம்ம சீரியலில் நடிச்சிட்டோம், பெரிய ஆள் ஆக போகிறோம், நல்லா வரும் அப்படின்னு நினைக்கும் போது நூற்றி இருபது எபிசோடில் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு சீரியல் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் போய் சேனலில் போய் பேசி இந்த மாதிரி இருக்குது சார், நடிப்பு ஆசை அப்போ தான் எனக்குள்ளே வருது.
ம்.
ஏன்னா நான் நடிச்சிட்டு இருக்கும்போது என்னை கண்டுபிடிச்சவங்களை விட அந்த சீரியல் முடிஞ்சு நான் ஆஃபீஸுக்கு வேலை தேடி இந்த மாதிரி போயிட்டு இருக்கல, மார்க்கெட்டிங் இந்த வேலையெல்லாம் பார்த்து அப்போ எல்லாரும் என்னை கேட்குறாங்க, ட்ரம் செட்டு தானே இது, இது இந்த அழகு கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் தானேன்னு. என்னங்க அந்த தர்பாரில் ரஜினி சார் சொல்லுவார், நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் என்ன இதை எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னு.
ஆ, ஆ.
அந்த மாதிரி எனக்கு இந்த சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேட்குறாங்க எல்லாரும், ட்ரம் செட்டு தானே, அழகப்பன் தானே, கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் தானேன்னு. அப்போ தான் எனக்கு தெரியுது, ஏ இவ்வளோ இம்பேக்டாக இந்த சீரியல் இருந்திருக்கு. நம்ம இப்போ திருப்பி போய் வாய்ப்பு கேட்பேன். அப்போ Vijay டிவி அப்பப்போ போய் போயிட்டு சாரை போய் பார்த்துட்டு, ரமணன் சார் தான் என்னை காட்ஃபாதர், எனக்கு ரமணன் சார் தான் காட்ஃபாதர், அவர் தான் இன்ட்ரோ இன்ட்ரடக்ஷன் எனக்கு கொடுக்குறாரு இந்த சீரியல் மூலியமாக.
ம்.
ஸோ வாய்ப்பு கொடுத்ததே அவர் தான். போகிறேன். அப்போ எல்லாரும் இதை சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் மைண்டில் ஏறுது. இப்போ வேலை பார்க்குற இடத்துலலாம் எல்லோரும் கேட்குறாங்க, உங்களை நாங்கள் எங்கேயோ பார்த்துருக்கோமே.
பார்த்துருக்கோம்.
இன்டர்வியூ போனால் அந்த இவர் ஹெச்ஆர் கேட்பார், உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் இந்த மாதிரி இந்த மாதிரி சார் Vijay டிவியில் கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம், ஓ அடுத்து எதுவும் பண்ணலையா? இல்லை சார், இல்லை வெயிட்டிங் சார். அதுக்கப்புறம் வந்த சீரியல் தான் கணக்கணும் கலங்கள் கல்லூரியின் கதைன்னு ஒன்று பண்ணேன்.
கதை. ஆமாமா.
அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸு. நான் படிப்படியாக எப்படி வாழ்க்கையில் எல்லோரும் படிப்பாங்களோ அது மாதிரி நடிப்புலேயும் ஃபஸ்ட்டு ஸ்கூலு, அப்புறம் காலேஜு, அப்புறம் ஆஃபீஸு, அதுக்கப்புறம் குடும்பம்.
அப்புறம் காலேஜு, அப்புறம் ஆஃபீஸு,
இன்றைக்கி வந்து ஹீரோவாக நம்ம பண்ணுறோம், குடும்ப தலைவன்.
குடும்ப தலைவர். ம்.
இதுதான் அந்த ஸ்டேஜ். அப்போ வந்து அதை தான் மிஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சீரியல் பண்ண அந்த சீரியல் இன்னும் கொஞ்சம் பெருசாக போயிருந்துருக்கலாம். இன்றைக்கி நான் பண்ணுற ஆனந்தராகம் இன்றைக்கி ஆயிரம் எபிசோடு வந்திருக்கு. இது மாதிரி அந்த எபிசோடு வந்திருந்தால் நிச்சயமாக அப்போவே நீங்கள் சொன்ன மாதிரி கூட நடிக்கிற நடிகர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பரிமாணமாக போனாங்க. எனக்கு இதை பார்க்கவே சரியாக இருந்தது. அவங்கவுங்களுக்கு ஒரு வீட்டிலேருந்து அனுப்பி வச்சு நீ பார்த்துக்கடா, உனக்கு மாதம் இவ்வளோடா, நீ பார்த்துக்கன்னும் போது அவனால் ஃப்ரீயாக சினிமாக்குள்ளே தேட முடிஞ்சுது. நான் என்னையும் பார்த்துக்கணும், என் எனக்கு அடுத்த கோல் என்ன, ஃப்யூச்சர் பார்க்கணும், இதெல்லாம் யோசிக்கும் போது நமக்கு சினிமா வேணுமா வேணான்ற கன்ஃபியூஷன்லேயே ஒரு அஞ்சாறு வருஷம் போயிடுச்சு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஆஃபீஸ் சீரியல் வந்து ஒரு பேர். ஆஃபீஸ்க்கு அப்புறம் எனக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள். கலர்ஸ் தமிழில் அம்மன் ஒரு சீரியல் பண்ணேன்.
ம்.
அம்மன்லாம் வந்து உண்மையான அண்ணன் தங்கச்சி பாசம். அதுக்கு முன்னாடி ஜீ தமிழில் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, தலையணை பூக்கள் சீரியல் மறக்கவே முடியாது. ஸ்ரீ அண்ணன் கூட வந்து அது எனக்கு ஜீ தமிழில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ. தலையணை பூக்களில் பஞ்சாயத்து முருகன் அப்படிங்கிற கேரக்டரு. அதுக்கப்புறம் அன்னியிலேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சீரியலோட இம்பேக்ட் தான் அந்த சீரியல். திருப்பி இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்கணும், பெருசாக போயிருக்கணும், அதான் மிஸ் பண்ணுறேன். ட்ரம் செட்டாக ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு அப்போல்லாம் நீ என்னைய பார்த்தீங்கன்னா வந்து சட்டை மட்டும் தான் தெரியும் ஸ்க்ரீனில், கறிக்கட்டை மாதிரி கண்ணங்கரையர்னு இருப்பேன்.
பார்த்து பார்த்து காலைல கூட காலைல கூட பார்த்தேன் நான்.
காலைல கூட பார்த்தியா அது அந்த மாதிரி இருப்பேன்.
காலைல கூட பார்த்தேன்.
ஸோ அந்த சீரியல் தான், அதுதான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எப்பயுமே நம்ம முதல் படி மறக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு ஆன் ஸ்க்ரீனில் நம்ம நின்று, அதுக்கு முன்னாடி ஒரு சீரியல் எடுத்தாங்க, அது கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு அதை அது வெளி வரலை. அது வந்து கனாகணம் கலங்களுக்காக எடுத்தாங்க ஸ்கூல் சப்ஜெக்ட்டுக்கு. அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, அதை அதோட முடிச்சுட்டு எங்களை வந்து ஃப்ரெஷ்ஷாக கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் கிராமத்து இருக்கிற ஒரு சீரியலாக இறக்கும்னு ஸ்கூல் பசங்களை கொண்டு வருவோம்னு கொண்டு வந்தாங்க. அது இன்றைக்கி வந்து அதில் நடித்த எல்லாருமே பாலசரவணன், நான், ஆனந்தி, மைக்கேல், நான் கனகனங்கள் நடித்த நிறைய பேர் இன்றைக்கி இப்போ நிறைய பேர் வந்து இன்னும் சீரியல்லையும் சினிமாலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். பண்ணிட்டு இருக்கான்.
ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய வரம்.
ஓகே.
இன்றைக்கி இருக்கிற மாதிரி பிளாட்ஃபார்ம் அன்றைக்கி எங்களுக்கு இல்லை. அன்றைக்கி வந்து ஆடிஷன் போகணும். ஆடிஷனில் நான் அறநூற்றி தொண்ணூற்றெட்டு, என்னுடைய நம்பர் அறநூற்றி தொண்ணூத்தெட்டு, எழுநூறோட கேட்டை மூடிட்டாங்க. அறநூற்றி தொண்ணூத்தோட என் நம்பர் வாங்கி உள்ளே போகிறேன். அங்கேருந்து ஆரம்பித்து முடிச்சு கிடிச்சு ஆடிஷன் பண்ணி ப இப்படி பல டேரக்டர் எல்லாரோடையும் வாய்ப்பு கேட்டு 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 வந்தோம். இன்றைக்கி பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஒரு ரீல் பார்த்துட்றாங்க, இவங்களை எங்கே இருந்தாலும் நம்ம ரீச் பண்ண முடியுது, போயிட்டு அவங்கள ஒரு ஆடிஷன் கூப்பிட முடியுது, இல்லை அங்கேருந்தே வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்கிறோம். அந்த எங் எனக்கு இது ஒரு பெரிய சாதனை தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள்லேருந்து வந்து இங்கே வந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்து நடிச்சிருக்கோம், ஹீரோவாக இருக்கோன்றது பெரிய விஷயம். இன்றைக்கி இருக்கிற இது அன்றைக்கி கொஞ்சம் இருந்திருந்தால் மேபி எஃபர்ட் போடாமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்திருப்போமோன்னு தோணுது. இன்றைக்கி இருக்கிறவங்க எஃபர்ட் போடுறாங்க, பட் என்னென்னா அவங்கள எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் எஃபர்ட் போடுறாங்க. பட் ஆன் ஸ்க்ரீனில் ஆன் லொக்கேஷனில் ஸ்கிரிப்ட் எடுக்கணும், படிக்கணும், ப்ராம்ப்ட் இல்லாமல் வரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரமாட்டேங்குது.
வரமாட்டேங்குது.
நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லுங்கள், நான் அப்படியே சொல்லி விட்டுறேன், நான் நின்னாலே பார்த்துருவாங்க, நான் நடந்தாலே ரசிச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல, அது கிடையாது. அது வந்து உழைப்பு. நான் இங்கே வந்து கரெக்டான ஒரு ஸ்கூலில் கரெக்டான ஒரு இடத்துல இருந்து அப்படி படித்து படித்து படிப்படியாக வந்ததுனால இப்போ அதை வந்து நம்ம வந்து தொழில் வந்து நம்ம ரொம்ப மதிக்கிறோம். நம்ம வந்து தொழிலுக்கான மரியாதையை நம்ம இன்னும் கொடுத்துட்ருக்கோம். பல பேர் வந்து நம்ம நடித்தா பார்த்துருவாங்கன்னு நான் என்றைக்குமே சொல்கிறேங்க, கதை தான் நாயகன், கதை தான் நாயகன், கதை தான் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயக்குனர், உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதாசிரியர், ஸ்க்ரீன் பிளேயர், அதாவது நான் சொல்கிறது வந்து டேரக்டராக இருக்கட்டும், story, screenplay writer, dialogue writer, இதெல்லாம் தாண்டி அந்த கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அதில் இம்பார்ட்டன்ஸாக இருக்கணும்.
ம்.
கதையில் நடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த கதைக்கு நமக்கும் தீனி வேணும். நம்ம நடிப்புக்கேற்ற அந்த தீனியை அவங்க வந்து அதை கொடுக்கணும், அதை நம்ம வந்து இது பண்ணணும். இதெல்லாம் இருக்குது. இது என்னால் மட்டும் நடந்துருச்சுன்னா நான் இங்கே உட்காந்து உட்காந்துருவேன். எனக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க. நான் ஒரு தேரில் இருக்கேன், அந்த தேரை வடம் முடிச்சு இழுக்கிற இத்தனை பேர் இருக்காங்க, நம்ம அந்த தேரில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
எதுக்கு இவ்வளோ பேர் இருக்க?
இதை வந்து கொடசாயாமல் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கறது அவங்க கையிலையும் இருக்குது, நம்ம கையிலையும் இருக்குது, ரசிகர்களுக்கும் நம்மளை பிடிக்கணும். இதுதான் ஹோல் லைஃப்பில் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டா நம்ம க்ரோத் அப்படியே போகும்.
இப்போண்ணே நீங்கள் ஒரு பக்கம் மார்க்கெட்டிங், அப்புறம் இயர்லி லைஃப்லாம் அப்படி ஸ்டார்ட் ஆகுது. ஒரு இயர்லி நைன்டிஸ் கிட்டா ஒரு எயிட்டி கிட்டா அந்த காதல் பரிமாணங்கள்.
நைன்டிஸ் கிட்டு தான்ப்பா நான்.
ஓகே,
என்னைய பார்க்குறவங்கெல்லாம் ஏதோ பழைய நைன்டிஸ் கிட்ஸ் தான்.
நைன்டிஸ் கிட்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இந்த காதல் பரிமாணங்கள், அப்புறம் இந்த பசங்களோட சேர்ந்த சாவகாசங்கள், இந்த டபிள்யூ டபிள்யூ ரசிக்கிறது, அப்புறம் போய் கிரவுண்டில் மா வெயிலில் கிரிக்கெட்டில், இந்த ஒரு அனுபவங்கள்லாம் இருந்துச்சா? அதுக்கு நேரம்லாம் இருந்ததா உங்களுக்கு?
அதாவது அதுக்கெல்லாம் நேரம் ரொம்ப பெருசாக இல்லைப்பா.
ம்.
நமக்கு வந்து காதலில் நீ சொல்கிற மாதிரி அது வந்து நம்ம காலேஜுக்கு போகும்போதே வந்துடும் நமக்கு. அது நம்ம நாலு பிள்ளைங்க பார்க்குறது, நம்ம ஏதாவது ஒரு கோமாளித்தனம் பண்ணும்போது அவங்க நம்மளை ரசிக்கிறது, அது வந்துடும்.
ம்.
இன்னொன்று அந்த இடத்துல தான் நம்ம வந்து நம்மளை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுவோம் நினைப்போம். நமக்கு தெரியாத ப பராக்கிரம சக்திகளெல்லாம் உள்ளே கொண்டு வருவோம்.
ம்.
நான் பயங்கரமான ஜிம் பாடி, நான் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது. அந்த இடத்துல நமக்கு இப்போ காலேஜ் போகும்போது தான் நமக்கு ஒரு பரிமாற்றமே வரும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அது வரைக்கும் ஸ்கூல் வீடுன்னு இருந்த நம்ம காலேஜுக்கு போகும்போது தான் நிறைய விதமான ஃப்ரெண்ட்ஸும் நிறைய ஆட்களையும் நம்ம பார்க்கறதுக்கான ஒரு டைம் வரும். அங்கே தான் பெண்கள் வருவாங்க. அங்கே இந்த இடத்துல இந்த ச இவர் சொல்கிற மாதிரி நம்ம வந்து அந்த இடத்துல தான் ஹீரோவாக பார்ப்போம். ஒரு பொண்ணு நம்மளை பார்க்கும்போது தான் நமக்கு ஓகே நம்மளையும் ஒரு ஆள் பார்க்குதே அப்படிங்கிறது வரும்.
ம்.
அது அது எல்லாம் தாண்டி படிப்புன்றது ஒன்று ரொம்ப மெயின். ஏன்னா நம்ம டிகிரியை எப்படியாவது வாங்கிடணும். அப்படி இருந்துமே அரியர் வச்சவன் தான் நான். மேக்ஸில் அரியர் வச்சு கம்ப்ளீட் என் கூட படித்தவங்க மூணு வருஷத்தை முடிக்கிறாங்க. நான் திருப்பி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் அதை வந்து இன்னொரு வருஷம் கண்டினியூ பண்ணி ரெண்டு தடவை எழுதி நான் அதுக்கப்புறம் அதை வந்து டிகிரியை வாங்கப்பட்ட பாடு எனக்கு தெரியும்.
ம்.
இதுக்கிடையில் இந்த நடிப்பு இருந்தது. காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் தான் காலேஜுக்குள்ளே போகும்போதே நடிக்க ஆரம்பிச்சிட்டோமே. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம ஸ்கூல், அதான் ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸ் அந்த மாதிரியே இதுதான் நடந்தது.
காலேஜு. ம்.
ஸோ அப்போ காலேஜ் பண்ணும்போதே இந்த ப்ரோக்ராம் பண்ணுறது, Vijay டிவி இது ஷோஸு இது இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, நமக்கு அதுக்கு நேரமே இல்லை. நம்ம டபிள்யூடபிள்யூஎஃப் பார்ப்பேன்.
ம்.
பிஎஸ் டூங்கிறது நமக்கு ஒரு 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 அப்போ வந்து பிஎஸ் டூலாம் வந்து வாடகை.
ஆமா, ஆமா.
நம்ம வந்து எங்கன்னா நேராக போய் ஒரு கடையில் போய் இருபது ரூபா கொடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு போய் பத்து ரூபா.
<laughs> ஆ அரை மணி நேரத்துக்கு பத்து ரூவாண்ணே. இருபது ரூவா ஒரு மணி நேரம்.
என்ன முதல்ல அஞ்சு ரூபால ஆரம்பித்தாங்க, அப்புறம் பத்து ரூபா ஆச்சு.
ஆ.
பத்து ரூபா தான் ரொம்ப நாளைக்கு இருந்தது. அப்புறம் இருபது ரூபாய் ஆக்குனாங்க. பிஎஸ் போய் வாடகைக்கு ஒரு தாத்தா வச்சுருப்பார், நாலு நாலு டிவி நாலு டிவி அது நாலு டிவி செல்ஃபு கீழே கீழே பிஎஸ் டூ இருக்கும் வச்சு விளையாடுறது.
ம். டிவி, கீழ பிஎஸ் டூ.
இப்போவும் பிஎஸ் டூனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
நிறைய இப்போ மிஸ் பண்ணுறது என்னென்னா இந்த பஜாஜ் எம்ஐடி எம்ஐடி வந்து எங்கள் மாமா வச்சுருந்தார்.
ஆ, ஆ. எம்ஐடி, எம்ஐடி. முன்னாடி ஃப்ரண்ட்ல கியர் போட்டு டபக்குன்னு தூக்கும்.
பஜாஜ் எம்ஐடி இப்படி இப்படி போட்டு இப்படி விட்டவொன்னே தூக்கும் வண்டி.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சீட்டு ஒரு சீட்டை கழட்டிட்டோம்னா பெருசாக இருக்கும்.
பால் பால் சட்டியெல்லாம் வச்சு கொண்டு
அதான் பால் சட்டியிலேருந்து ஒரு மூணு ஆள் உட்காந்து போகலாம்.
ம்.
பஜாஜ் எம்ஐடியாக இருக்கட்டும், பிஎஸ் டூவாக இருக்கட்டும், முக்கியமாக வந்து இந்த நைன்டிஸ் கிட்ஸுன்னு சொல்லி இப்போ இந்த கடைகளில் விற்கிற எல்லா பொருள்களுமே, அந்த சுரண்டுனா வந்து தேன் கிண்ணம் வரும், சுரண்டுனா வந்து கரண்டி வரும், குழுக்கள், இது இது மாதிரி இது எல்லாமே அதை அதை அனுபவிச்சுட்டு இருந்தோமே தவிர்த்து, ஆனால் லைஃப் கொஞ்சம் சீரியஸாக போயிடுச்சு.
<laughs> ஆமாமா, ஆமாமா. ஆமாமா. குலுக்கல், குலுக்கல். ஆ. ம்.
சின்னமாக நமக்கு ஏதாவது பண்ணிக்கின்னு, அதாவது இந்த சில படங்களில் வந்து நைன்டி சிக்ஸ் மாதிரி சொல்லாமலே நம்ம வந்து சொல்லாமலே வந்து சரி அந்த பொண்ணு நம்மளை பார்த்துச்சு நம்மளா நினச்சிக்க வேண்டியதுதான், அதுக்கும் நம்மளை பிடிச்சிருந்துருக்கு, நம்மளையும் அதுக்கு பிடிச்சிச்சு, சரி நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியே போயிடுச்சு.
ம்.
ஒரு அந்த அந்த நகர்வுகள் வந்து என்னென்னா, இந்த பக்கம் நடிப்பு, இந்த பக்கம் வந்து படிப்பு, டிகிரி வாங்கணும். நண்பர்கள் வந்து கூட இருந்தவங்க தான் நாலு பேர் தான், நீ வந்து ந படிப்பு தான் உனக்கு வரல, நடிப்பு நல்லா வரும் நீ போ அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த ஆடிஷன் அனுப்பி நிறைய இடங்களுக்கு நான் போகும்போதெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணது வந்து ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து சினிமாக்குள்ளே அவனுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பட் நான் ஏதோ ஒன்று பண்ணிடுவேன்றது நம்ம திறமை அவங்களுக்கு தெரிஞ்சதில்ல.
ம்.
பேச்சு போட்டிக்கு போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வர்றது, இல்லை இங்கே போகிறது, காலேஜில் ஆக்டிவாக கல்ச்சுரல் சைடு மட்டும் ஆக்டிவாக இருக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலமில் ரொம்ப வந்து கவனம் செலுத்துறது, படிப்பில் ஆவரேஜாகவே சொல்லப்போனால் ஒரு ஒரு பேப்பர்லலாம் நைன்ட்டி டூலாம் வாங்கியிருந்தேன் நான் இதில் காலேஜில்.
காலேஜ்ல.
ஆனால் என்னென்னா இப்போ கணக்கு மட்டும் நமக்கு கணக்கு பண்ண வரல சரியா, கணக்கு பண்ணும்போது மாட்டிக்கிறோம்.
ம்.
அப்போ மேக்ஸ் தவிர மீதி எல்லாமே சிங்கிளில் கிளியர் பண்ணிட்டேன்.
<laughs> ஓகே.
மேக்ஸ் மட்டும் கிளியர் பண்ணுறதுக்கு கிடந்துருச்சு.
அப்படியே கடந்துருச்சு. ம்.
அதுவும் ஃபஸ்ட் இயரில் வச்ச மேக்ஸ் தான், ஃபஸ்ட்டு செம் செகண்ட் செம்மில் வச்ச மேக்ஸ் தான் என்னை துரத்திக்கிட்டே வந்துச்சு. யூஜி முடித்து ஒரு வருஷம் தாண்டியும் எல்லோரும் முடிச்சுட்டாங்க, அடுத்து வேலைக்கு போகிறாங்க. அப்போ சீரியஸ்னஸ் வருது, சரி எல்லாருமே வேலைக்கு போயிட்டானுங்கன்னா நம்ம சினிமான்னு இருந்துட்டோம், இதுன்னு இருந்துட்டோம். அப்போ இந்த அரியரை கிளியர் பண்ண படிக்கவும் இந்த நடிக்கிறதையும் தான் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தேன். நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து சைமல்டேனியஸாக கல்லூரியின் கதையெல்லாம் பண்ணும்போது இந்த பக்கம் நடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் அரியர் கிளியர் பண்ணிக்கிட்டு, ஏன்னா எல்லாருமே காலேஜ் படிக்கும்போது தான் காலேஜ் சீரியல் பண்ண உள்ளே வரும் கரெக்டாக.
சைமல்டேனியஸா. ம், ம், ம்.
அப்போ இது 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 மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த நைன்டிஸ் கிட்ஸை வந்து அனுபவித்தோம். இந்த வாட்ச் மிட்டாயி, இது ஆமாம், அது இருக்கும் அப்படி.
Except love. <laughs> ஆ.
ஆ ஓகே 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 ஆ ஓகே அப்படின்ற மாதிரி நான் நான் நமக்கும் பிடிச்சவங்க இருந்திருக்காங்க, நமக்கு பிடிச்சவங்களும் இருந்திருக்காங்க. அது நம்மளாம் சொல்ல முடியாது, அப்படி போயிடும் வச்சுக்கோங்க.
இந்த கலர நினைச்சு என்னைக்கா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நம்ம கருப்பா இருக்கோம்னு நெறைய ரிஜெக்ஷன ஃபேஸ் பண்றோம். நம்ம ஏன் கலரா இருந்துறக்கூடாது அப்படின்னு.
அதெல்லாம் நிறைய நினச்சிருக்கேன்.
ஆ.
அது வந்து எப்படின்னா, இந்த இன்டர் காலேஜ் காம்படிஷன்லாம் போகும்போது, இல்லை வெளியில் இந்த நிறைய பேர் பார்க்கும்போது நமக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், நம்ம கருப்பாக இருக்கோம்னு நிறைய பேர்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஆனால் அந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன அந்த சொல்லப்போனால் நான் கருப்பாக இருந்தனால தான் என்னை ரெக்கக்னைஸே பண்ணாங்க.
ம்.
என்னை வந்து ஃபஸ்ட்டு கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் எடுக்கும்போதே கிராமத்தில் ஒரு மாதிரி கண்ணக்கரையர்னு கருவா பையன் மாதிரி ஒருத்தன் இருக்கான், இந்த பையன் இதுக்கு கரெக்டாக இருப்பான்னு. ஸோ நான் எதெல்லாம் என்னுடைய மைனஸாக நினச்சனோ அதெல்லாம் தான் ப்ளஸ்ஸாக எனக்கு மாறுச்சு.
பிளஸ்ஸு.
ஆனந்தராகமே அப்படி தான். ஆனந்தராகம் என்னை போடும்போதெல்லாம் இவன்லாம் ஹீரோவா, ஏன்னா என்னை ஹீரோவாக ப்ரொமோவில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனந்தராகம் ப்ரொமோ வந்து நான் ப்ரொமோவில் இருக்க மாட்டேன், ஹீரோயின் ப்ரொமோ தனியாக ஒன்று இருந்தது. என்னை என் மகன்னு சொல்லுவாங்க. பிரீத்தி மேடம் வந்து என்னோடய மகன், அவன் வந்து சிங்கம் மாதிரி அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. இன்ட்ரோ வரும், பின்னாடி பார்த்தா கலர் சட்டையோடு அந்த ப்ரோமோ முடிஞ்சிடும். பெரிய அளவில் யாராவது யாராவது யாராவதுன்னா கரெக்டாக இன்ட்ரடக்ஷன்லாம் Ajith சார் கட் அவுட்டில் அப்படி க கையை வச்சுட்டு இன்ட்ரடக்ஷன் வரும். அப்போ பார்க்கும்போது இவனா, நானாக வந்து அந்த இன்ட்ரடக்ஷன் சீன் பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருந்தது. நம்மளை ஏன் என்ன, ஏன்னா இப்போல்லாம் சீரியல்கள்லாம் நூறு நூற்றம்பது எபிசோடு தாண்டறதே பெரிய விஷயம்.
கஷ்டமா இருக்கு.
ஆயிரம் எபிசோடு நம்ம வர்றோமே எப்படி. அப்போ எல்லாருக்கும் அந்த நகை போட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ட்ரடக்ஷனோட நம்ம வந்தது பிடிச்சிது.
ம்.
அன்னைக்கு நினச்சேன், இந்த கலர்னால தான் மவனே நீ ஜெயிச்சிருக்க, இந்த கலர் தான் உனக்கு வந்து க கவனம் கொடுத்துருக்கு, அதனால் நீ நினச்ச மாதிரி உண்மையாகவே ரஜினி சார் விஜயகாந்த் சார் மாதிரி நமக்கு அவங்க வந்து அவங்களுடைய இந்த இந்த மண் மண் சார்ந்த ஒரு ஒரு ஆளாக வந்து நான் வந்து தெரிய ஆரம்பிச்சது தான் இந்த கலர். அது காம்ப்ளெக்ஸ் இருந்தது. காம்ப்ளெக்ஸு நான் என்னன்னா கலர் மேலே கொண்டு போயிட்டேன். நான் முதல்ல நான் நல்லா இங்கிலீஷ் பேச மாட்டேன், எனக்கு இங்கிலீஷ் பேச வராது, அவ்வளோ நல்லா பேச மாட்டேன்.
ம்.
அதை வந்து நான் காம்ப்ளெக்ஸாக எடுத்துக்காமல் கலரை காம்ப்ளெக்ஸாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மேலே இருக்க குறைய மறைக்க நம்மளே நம்மளை வேற ஒரு குறையில கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்.
ஆமா, ஆமா, ஆமாம்.
நான் கருப்பாக இருக்கேன் அதனால தான் என்னால் ஜெயிக்க முடியல, நான் கருப்பாக இருக்கேன் அதனால தான் என்னை இந்த இது கூப்பிடல அப்படி நம்மளை இந்த கலரை காரணம் காரணம் காட்டிக்கிட்டோமே தவிர்த்து நம்ம நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் நல்லா, ஏன்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கும், பேசணும், கிளைண்ட்டுக்கிட்டலாம் பேசும்போது ஒரு சிலர்லாம் பயங்கரமாக இங்கிலீஷ் பேசுவாங்க. ஓகே, இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்க, அதை எடுத்து நீ எல்லாத்தையும் மறுபடியும் படிக்க ஆரம்பி. அப்போ டெக்கன் குரானிக்கல்னு சொல்லி ஒரு மேகசின், அந்த மேகசினில் வந்து நானே அதுக்கப்புறம் என்னை பற்றி ஒரு ஆர்டிக்கல் அதில் வருது.
டெக்கன் கிரானிக்கல். ஆ.
என்ன டெக்கன் கிரானிக்கல் வாங்குவேன். அப்போ வந்து டெக்கன் கிரானிக்கல் வந்து வருஷத்துக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, எடிஷனாக கொடுப்பாங்க.
எடிஷன்ஸ் தான். ஆ.
ஒன் இயருக்குன்னு ஒரு செவன் ஹண்ட்ரட் சம்திங் கொடுப்பாங்க, வருஷத்துக்கே போடுவாங்க டெக்கன் கிரானிக்கல். ரொம்ப அந்த இடத்துல இந்த நேரத்தில் அந்த மேகசினுக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா டெக்கன் கிரானிக்கல் அப்போ வாங்கி படிப்பேன். அந்த டெக்கன் கிரானிக்கல்லே என்னை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்தது, is very eligible and he selected with for this காம்படிஷன்லாம். அந்த ஆர்டிக்கல் இன்னும் வச்சுருக்கேன், இருக்குது, பேப்பர் கட்டிங்லாம் இன்னும் வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ டெக்கன் கிரானிக்கல் வாங்கி படிப்பேன். இங்கிலீஷ் நிறைய கோப்பை பண்ணிக்குவேன். நிறைய இடங்கள்ல வந்து முதல்ல நான் வந்து ஒரு ஒரு மாதிரி இன்ட்ரோவர்ட்டாக இருந்தவன் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக மாறினேன். நிறைய பேர்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தேன். சரியோ தப்போ பேசணும், சரியோ தப்போ முதல்ல நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இப்படி ஒவ்வொன்றா இருந்திருந்தால் அப்போ எனக்கு வந்து இந்த கலர் காம்ப்ளெக்ஷனே மறந்து போச்சு.
ம்.
இந்த கலர் காம்ப்ளெக்ஷன் எனக்கு பெரிய விஷயமாவே தெரில. ஏன்னா இதை வச்சு தான் எனக்கு அடுத்தடுத்து கம்மிட் ஆகுது. கட்டத்துறைன்னும் போது நான் கருப்பாக தான் இருப்பேன். கட்டத்துறையில் வந்து அந்த அந்த அதுதான் வந்து எனக்கு கேட்சி. ஸோ காம்ப்ளெக்ஸாக இருந்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அப்போ நான் தான் என்னுடைய பலத்தையே பலவீனமாக நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஸோ அப்போ முடிவு பண்ணேன், ஓகே இது வந்து நான் நினச்சிக்கிட்டது, என் புத்திக்கு இவ்வளோ தான் எட்டியிருக்கு, நம்ம வந்து இப்படி இருக்கோன்னு. பட் இன்றைக்கி ஆனந்தராகத்தில் பார்க்குற எல்லாருமே, ஆனந்தராக முன்னாடி இருக்கிற அத்தனை சீரியலுமே சொல்கிறேன், என்னோடய ஐடென்டிட்டி என்னுடைய நிறம் தான். அது வந்து நம்ம நம்மளை வந்து ரசிக்க வச்சிருக்கு. நம்ம நான் தான் அதை வந்து காம்ப்ளெக்ஸாக எடுத்துக்கிட்டேனே தவிர்த்து, பட் அது இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய ரீச். நடிகர்களுக்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்த்து பொறாமப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஏங்கன்னு சொன்னவர் அவர் ஏங்க, முத்தண்ணா இருக்கார், ஜிபி முத்தண்ணா இருக்காருன்னா அவர் வந்து நிறைய திட்டி திட்டி ஏழை சித்தப்ப ஏழை சித்தப்பேன்னு திட்டி அவர் ஒரு பக்கம்.
ஜி. ஏழை சித்த வேலை.
வாட்டர் மெலான் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வந்து இப்போ கதாநாயகனை வந்து அவர் வந்து பேசினார்.
ம்.
இப்போ கடைசியில் அதுவே திருப்பி அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ஆமா.
இப்போ இந்த நாயை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்ண, நீ வந்து கோயிலுக்குள்ளே போகும்போது பைரவரேன்னு கையெடுத்து கும்பிட்றீங்க, அதே பைரவரை கல்லால் அடிக்கிறீங்க.
ஆமா, ஆமா.